வணக்கம் நேர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தின் தினசரி தேங்காய் கொள்முதல் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணை மட்டும் தொடர்பு கொள்ளவும். தேங்காய் கொள்முதல் 1 கிலோ அளவில் தேனியில் பச்சை தேங்காய் 39 ரூபாய் முதல் 40 ரூபாய் வரையிலும், குன்னத்தூரில் 39 ரூபாய் முதல் 45 ரூபாய் வரையிலும், பரமத்தி வேலூரில் 32 ரூபாய் 20 காசுகள் முதல் 42 ரூபாய் 70 காசுகள் வரையிலும், அவல்பூந்துறையில் 33 ரூபாய் 69 காசுகள் முதல் 45 ரூபாய் 55 காசுகள் வரையிலும், முத்தூரில் 38 ரூபாய் 55 காசுகள் முதல் 45 ரூபாய் 10 காசுகள் வரையிலும், சேலத்தில் பச்சை தேங்காய் 38 ரூபாய் 50 காசுகள் முதல் 40 ரூபாய் வரையிலும், உடுமலைப்பேட்டையில் 43 ரூபாய் 50 காசுகள் முதல் 46 ரூபாய் 50 காசுகள் வரையிலும், பேராவூரணியில் 41 ரூபாய் 50 காசுகள் முதல் 45 ரூபாய் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் 44 ரூபாய் முதல் 45 ரூபாய் வரையிலும், நாகர்கோவிலில் பச்சை தேங்காய் 42 ரூபாய் 50 காசுகள் முதல் 44 ரூபாய் வரையிலும், எழுமாத்தூரில் 36 ரூபாய் 49 காசுகள் முதல் 44 ரூபாய் 46 காசுகள் வரையிலும், பொள்ளாச்சியில் 45 ரூபாய் 50 காசுகள் முதல் 47 ரூபாய் 50 காசுகள் வரையிலும் தேங்காய் கொள்முதல் செய்யப்பட்டது. பவானியில் ஒரு தேங்காய் 9 ரூபாய் 10 காசுகள் முதல் 21 ரூபாய் 20 காசுகள் வரையிலும், தாளவாடியில் ஒரு தேங்காய் 18 ரூபாய் 10 காசுகள் முதல் 25 ரூபாய் வரையிலும், பொள்ளாச்சியில் ஒரு இளநீர் 18 ரூபாய் முதல் 19 ரூபாய் வரையிலும், தேங்காய் தொட்டி கிலோ 12 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து இதுபோன்ற விவசாய தகவல்கள், விளைபொருட்களின் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தகவல் ஏதும் தேவை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை மட்டும் தொடர்பு கொள்ளவும். எங்களுக்கு வேறு எந்த நம்பரும் கிடையாது. நன்றி, வணக்கம்.